அதை பற்றி நீங்கள் எல்லாம் ரிசர்ச் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுறீங்க, எல்லாரும் அதை தான் பண்ணுறீங்க. ஒரு வீடியோ பார்க்குறீங்க, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி வேலை, இப்படியெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிறீங்க. மூணு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, எல்லா விஷயத்தையும் அதை பற்றி எல்லாம் பண்ணுறீங்க, எழுதி வைக்கிறீங்க. ஆனால் அதுக்கு கொடுக்குற ஆக்ஷன் பண்ணுறீங்களா? அதுக்கு ஆக்ஷன் பண்ணாலும் அதை ப்ராசஸ் பண்ணுறீங்களா? ஆக்ஷன் ப்ராசஸ்னால் என்ன? அதுக்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுக்க சொல்கிறாங்க. என்ன வடிவம்னா, டெய்லி செய்ய வேண்டிய ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் பண்ணுங்க, ஒரு ஒரு ப்ராசஸையும் பண்ணுங்க. டெய்லி இன்னைக்கு இந்த ஒர்க்கு நம்ம பண்ணணுமா, பண்ணிருங்க. டெய்லி இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்கிறாருன்னா, உங்களுக்கு ஒரு கிளைண்ட் வரணும்னா இன்னைக்கு அவர் கிளைண்ட்டுக்கு எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணுவீங்க, அதுக்கு விளம்பரம் கொடுப்பீங்க, அதுக்கு இப்போ என்ன டிசைன் ரெடி பண்ணுவீங்க, அது எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக பண்ணுவீங்க. இப்போ ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு கிளைண்ட்டை பிடிக்கணும்னா எப்படி பார்ப்பாங்க, இன்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் கோல்டு கால் எடுப்பாங்க, உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க, சில பேர் திட்டுவாங்க, எல்லாமே நடக்கும். ஆனால் அவங்கள ப்ராசஸ் பண்ணி திருப்பி நாளைக்கு கூப்பிடு நாளான்னைக்கு கூப்பிடு டைம் பண்ணும்போது அவங்கள திருப்பி திருப்பி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அட்லாஸ்டில் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து அவங்க கிட்ட சொல்லி அதை எடுக்கிறாங்க, பிஸ்னஸ் எடுக்கிறாங்க இல்லை வேற அவங்ககிட்ட உட்கார்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட சக்ஸஸ். அந்த ப்ராசஸ் தான் பண்ண சொல்கிறேன். அப்போ ஒன்று ஒன்றா நம்ம பண்ணி டெய்லி இன்னைக்கு அந்த கால் பண்ணணுமா, இன்னைக்கு கால் பண்ணிடணும், நாளைக்கு கூப்பிட சொல்கிறாரா நாளைக்கு கூப்பிடணும், நாளைக்கு கூப்பிட சொல்கிறாங்க நோட் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு பண்ணணும். இப்படியே ஒரு பத்து பேர் கோல்டு காலாக நம்ம எடுக்கணும், அடுத்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர், இப்படியும் பண்ண பண்ண ஒரு வெள்ளிக்கிழமை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, டோட்டலாக உங்கள் கையில் வந்து நீ எங்களை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு கால் வந்து அடுத்த வாரத்துக்கு லிஸ்டே உங்கள் கையில் போயிருக்கும். அடுத்த வாரம் கோல்டு கால் பண்ண தேவையில்ல, ஃபாலோ அப் கால் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த ப்ராசஸ் இது மாதிரி சாஃப்ட்வேரில் இருக்கும், நிறைய பிஸ்னஸ்மேன் எல்லா விஷயத்துலையும் இப்படி தான் இருக்கும். அப்போ உங்களோட டெய்லி process, டெய்லி ஒர்க் இதை தான் சொல்கிறாங்க. ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் படிக்க வேண்டிய மிஸ் என்ன சப்ஜெக்ட் சொல்கிறாங்களோ அதை படிச்சுட்டு போயிடணும், அந்த ஹோம்ஒர்க்கை முடிச்சிடணும், அது எழுத சொன்னால் எழுத சொல்லி எழுதிடணும், மேக்ஸ் பண்ண சொல்கிறாங்கன்னா மேக்ஸ் பண்ணிடணும், படிச்சுட்டு வர சொன்னாங்கன்னா படிச்சுட்டு வரணும், டேபிள்ஸ் படிங்கன்னா படிச்சுட்டு போய் நாளைக்கு சொல்லணும்னா அதை இன்னைக்கு இந்த ஒர்க் பண்ணணும். அதை விட்டுட்டு பத்து நாள் நீங்கள் அந்த இதை பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா